ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், நடிகை தேவயானி படுகவர்ச்சியாக நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகை தேவயானியை பற்றி உங்களுக்கு நன்றாகவே தெரியும். தேவயானி என்றாலே குடும்ப பாங்கான காட்சிகளில் மட்டுமே பெரும்பாலான படங்களில் நடித்திருப்பார். அவர் குடும்ப வேடத்தில் தான் நடிப்பார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவர் படு கவர்ச்சியாகவும் சில படங்களில் நடித்திருக்கிறார். அவர் நடித்த படு கவர்ச்சி படங்கள் தமிழில் உண்டு. அந்த படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தொட்டா சினுங்கி என்ற படத்தின் மூலம்தான் தேவயானி தமிழ் படங்களில் அறிமுகமானார். அந்த படத்தில் இடம்பெற்ற ரம்யா ரம்யா என்ற பாடலில் நடிகர் நாகேந்திர பிரசாத் அவருடன் இணைந்து படு கவர்ச்சியாக ஒரு பாடல் காட்சியில் தேவயானி நடித்திருக்கிறார். இந்த தொட்டாச்சினிங்கி படம் தான் அவர் அறிமுகமான படம். இந்த படத்தில் இந்த ரம்யா ரம்யா என்ற பாடல் காட்சியில் படு கவர்ச்சியாக நடித்திருக்கிறார். இப்படியும் தேவயானி நடித்திருப்பாரா என்று இந்த பாடல் காட்சியை பார்த்தாலே நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிரபு சத்யராஜ் நடித்து வெளிவந்த படம் சிவசக்தி. இந்த படத்தில் தேவயானி, ரம்பா மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த படத்தில் நாதின் தின்னா நாதின் தின்னா என்ற ஒரு பாடல் காட்சி வரும். இந்த பாடல் காட்சியில் சில்க் ஸ்மிதா அனுராதா போல் ஒரு கவர்ச்சி ஆட்டம் போட்டிருப்பார் தேவயானி. இந்த பாடல் காட்சியில் தேவயானி ஆடியிருப்பது நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளிவந்த படம் கல்லூரி வாசல். அஜித் தேவயானி நடித்த படம். பவித்ரன் இயக்கிய படம். இந்த படத்தில் அஜித்தும் தேவயானியும் பாடுவது போல் அமைந்த பாடல் வண்ணக்கிளியே என்று ஆரம்பிக்கும் பாடல். இந்த பாடல் காட்சியில் நீரோடையில் அருவியில் படுகவர்ச்சியாக தேவயானி நடித்திருப்பார். இந்த படத்திற்கு பிறகுதான் காதல் கோட்டை படத்தில் குடும்ப பாங்கான வேடத்தில் நடித்தார் தேவயானி. இந்த படத்திற்கு பிறகு இவர் கவர்ச்சியாக நடிப்பதை விட்டுவிட்டார். குடும்ப பாங்கான வேடங்களில் மட்டுமே நடித்தார் தேவயானி. அடுத்து இரண்டாயிரத்தி இரண்டில் வெளிவந்த படம் கமல் சிம்ரன் நடித்து கே எஸ் ரவிக்குமார் இயக்கிய படம் பஞ்சதந்திரம்.
இந்த படத்தில் நிர்மலா என்ற கேரக்டரில் ஒரு காட்சியில் மட்டும் தேவயானி நடித்திருப்பார். இதில் கமலுடன் பெட்ரூமில் தேவயானி மிக மோசமாக நடித்திருப்பார். எப்படி இந்த காட்சியில் தேவயானி நடிக்க ஒப்புக்கொண்டார் என்றே தெரியவில்லை. அந்த படத்தில் இவ்வளவு பெரிய மாத்திரை, இவ்வளவு பெரிய மாத்திரை என்ற வசனம் அடிக்கடி பேசுவார் தேவயானி. இந்த காட்சி படத்தில் ரசிக்கும்படி இருந்தாலும் கவர்ச்சியாகவே இருந்தது. இப்படி இந்த தேவயானி சம்பந்தப்பட்ட பாடல்களை எல்லாம் யூடியூப்பில் போட்டு பாருங்கள், உங்களுக்கே தேவயானி கவர்ச்சியாக நடித்திருப்பது புரியும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.